பிரைஸ் லார்ட். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். உங்க வாழ்க்கையில் அவர் அநேக அற்புதங்களை கண்டிப்பா நிச்சயமா செய்வார். அவரை விசுவாசிங்க. என் பக்கத்துல ஒரு சிலை போட்டோ நீங்க பார்த்துருக்கீங்க. இவர் யாருனாக்கா அந்த நாட்கள்ல வாழ்ந்த ஒரு ராஜ்யத்தோடைய ராஜா. அந்த நாட்கள்ல வாழ்ந்த ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் ஆளுகிற அந்த ராஜ்யத்துக்கு, தன் தேசத்துக்கு, தன் இருக்கிற அந்த அரண்மனையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி அல்ல 20 கிலோமீட்டர் தாண்டி தன்னுடைய சிலைகளை நிறுவுவாங்க. எதுக்காகனா, தன்னுடைய இந்த தேசத்துக்கு நான் தான் ராஜான்ட்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு போனீங்கன்னா ஜனங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த செய்தி பரிமாற்றுகிற காரியம் எதுவும் கிடையாது. டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ இந்த நாட்டை ஆளுகிறவர் யாருன்னு ஜனங்களுக்கு தெரிவதற்காகவே தான் தன்னுடைய உருவ சிலையை வந்து தன் ராஜ்யம் எங்கிலும் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி எல்லா இடத்துலையும் வந்து அந்த ராஜாக்கள் வந்து நிறுவுவாங்க. அப்போ பொது ஜனங்கள் அதை பார்க்கும்போது நம்ம நாட்டை ஆளுகிற ராஜா இவர் தான் அப்படின்னு அந்த சிலையை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அவங்க நேர்ல ராஜாவை பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சிலையை பார்க்கப்படும் போது நம்ம ராஜா இப்படிதான் இருப்பார் போல அப்படின்ட்டு அந்த சிலையை பார்த்து இவர்தான் ராஜா அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. இப்போ நம்ம உலகத்தின் அதே போலதான் இந்த உலகத்தின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து, இந்த சராசரங்களை படைத்தவர், நமக்காக வந்து உயிரை கொடுத்தவர், நாம் செல்வந்தர்களாய் மாற அவர் தரித்திரராய் மாறினார் என்று நம்ம புரிஞ்சுக்கிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ இந்த ராஜா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஆளுகிறவர். இந்த உலகத்தின் எல்லா விதமான பொருளாதாரங்களும் பூமியை நிறைவும் அவருடையது. ஆனா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ராஜா சிலைய உருவாக்கல, அதுக்கு பதிலா அவரை போலவே, ஏன் நாம யாருடைய சாயல்னாக்கா தேவனுடைய சாயல், அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயல் படியும் படைக்கப்பட்டிருக்கும். எனவே இயேசு கிறிஸ்து தான் ராஜா என்பதை காண்பிப்பதற்காக அடையாளமா வைக்கப்பட்ட நபர்கள் தான் நீங்களும் நானும். இயேசு கிறிஸ்து சிலையை வைக்கல, ஆனா அதுக்கு மாறாக உயிருள்ள ஜீவனுள்ள பிள்ளைகளாய் உங்களையும் என்னையும் இந்த உலகத்துல ஒளி வீசும் சுடர்களாய் சாட்சிகளா வச்சிருக்கிறார். அப்போ நாம ஏசப்பாவுடைய, இயேசு கிறிஸ்துவுடைய, இயேசு ராஜாவுடைய ஒரு மாதிரியா இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம்னாக்கா அவரை போல நம்ம வாழணும். ஏன்னாக்கா என்னை பார்க்கிறவன் இயேசு கிறிஸ்துவை பார்க்கறான். நான் செய்ய நற்கிரைகளை பார்க்கிறவன் தேவனுடைய சாயலை பார்க்கறான். நான் தேவனுடைய சாயல் இருக்கிறதுனால நான் எந்த காரியம் செஞ்சாலும் அது தேவனை வெளிப்படுத்துது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை என் மூலமாய் வெளிப்படுகிறது. அப்போ ஒன்னே ஒண்ணு பாருங்க, நீங்களும் நானும் சும்மா அந்த உலகத்துல கர்த்தர் விடல, உங்களை என்னையும் தன்னுடைய சாயலை உருவாக்கி இந்த உலகத்துல இந்த உலகத்தை ஆளுகிற ராஜா நான் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்காகவே உங்களை என்னையும் அந்த உலகம் முழுவதும் எல்லா இடங்கள்லையும் நம்மளை கர்த்தர் வச்சிருக்காரு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களை நிறைய ஜனங்க உறுத்து பாக்குறாங்க. நீங்க ஆண்டவரை ஆராதிக்கிறீங்க, ஏசப்பாவை வணங்குறீங்க, சபைக்கு போகிறீங்க, உன்னை அநேக கண்கள் பார்க்குது. நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியமும் யாரை வெளிப்படுத்தணும்னா இயேசுவை வெளிப்படுத்தணும், இயேசு ராஜாவை வெளிப்படுத்தணும், நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தணும். நீங்க பாவம் செய்கிறீங்கனாக்கா அந்த ராஜாவை நீங்க கொச்சப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அதனால நல்லா புரிஞ்சு கொண்டு உங்க ஸ்தானத்தை அறிஞ்சு கொண்டு நீங்க எதுக்காக இந்த உலகத்துல இருக்குன்னு அறிந்து கொண்டு வாழுங்க. மிகப்பெரிய ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.